அன்னைக்கு நாள் ஆரம்பிச்சதுல இருந்தே வானம் இருட்டா மேகமூட்டமா இருக்குது. மழைக்காலம் தானே, மேகமூட்டம் சகஜம்தான் அப்படின்னு மக்களும் தங்கள் அன்றாட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு காலையில ஒன்பது மணிக்கு மேல கடல் மேல பறந்துட்டு இருந்த பறவைகள் அனைத்தும் பயந்து போய் நிலத்துக்கு வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா கடல் அலைகள் பெருசாகி கடல் சீற்றம் அதிகமாகுது. இப்போதான் என்னமோ ஒண்ணு வித்தியாசமா நடக்குதுன்னு மக்கள் எல்லாரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா கடலோட தூரத்துல இருந்து ஒரு கருப்பு உருவம் திரண்டு வர ஆரம்பிக்கவும் இதை பார்த்த மக்கள் அத்தனை பேரும் கதி கலங்கி போறாங்க. அவ்வளவுதான், அடுத்த நொடி உலக வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய சம்பவம் அங்க நடக்குது. அந்த ஒரு நாளை இன்னைக்கு வரையும் உலகமே மறக்காது. ஆமாங்க, தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட ஆழி பேரலையா வந்து பல உயிரை அள்ளிட்டு போன அந்த சுனாமி நாளை பத்தி தான் இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். Welcome to I R Tamil. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு புயல் வருது அப்படின்னு சொன்னா நல்லாவே எச்சரிக்கை ஆயிருவாங்க. புயலை பத்தி நம்ம மக்களுக்கு நல்லாவே தெரியும். காரணம், பழைய ரெக்கார்டை எடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறையும் ஒரு புயல் அடிச்சிட்டு இருந்திருக்கு. அதே மாதிரி நிலநடுக்கத்தை பத்தியும் தெரியும். அப்பப்ப சில சில ஊர்கள்ல நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இதுவே சுனாமி வருதுன்னு சொன்னா நம்ம மக்கள் யாருக்குமே அதை பத்தி தெரியாதுங்க. காரணம், கடந்த நூறு வருட ரெக்கார்ட்ல தமிழ்நாட்டுல ஒரு சுனாமி ஏற்பட்டதா எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. அதனாலேயே நம்ம மக்களுக்கு சுனாமி அப்படின்னா என்னன்னே தெரியாம இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி நாலு வரையும். இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலு இன்னைக்கு சுனாமி வர நிறையவே வாய்ப்புகள் இருக்குன்னு சரியா அன்னைக்கு தான் வானிலை அறிக்கை மையத்திட்ட இருந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படுது. ஆனா இதை கேட்ட மக்கள் சுனாமிங்கிறது ஒரு சாதாரண புயல் தான் போல அப்படின்னு சுனாமி வர்ற அன்னைக்கே சர்வசாதாரணமா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்குனா முதல் நாள் இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ்ங்கிறதுனால அதை கொண்டாடுறதுக்காக அடுத்த நாள் பல மக்கள் பீச்சுக்கு வந்திருந்திருக்காங்க. இத ஞாயிற்றுக்கிழமை வேறங்கிறதுனால இன்னும் அதிகமா வேற கூட்டமா இருந்திருக்கு. இப்போ இந்த நேரத்துல தான் என்ன நடந்ததுன்னா, இந்திய பெருங்கடல்ல சரியா இந்தோனேஷியா கிட்ட நடுக்கடல்ல நிலநடுக்கம் ஏற்படுதுங்க. உள்ள இருக்கிற பாறைகள் எல்லாம் வெடிச்சு பிளந்த ஒரு மிகப்பெரிய பூகம்பம் அதுங்கிறதுனால அதுக்கு மேல இருந்த, அதாவது நடுக்கடல்ல இருந்த அவ்வளோ தண்ணியும் பயங்கரமா தழும்ப ஆரம்பிக்குது. அந்த ஒரு வைப்ரேஷனை தாங்க முடியாம தான் அங்க இருந்த தண்ணி நேரா நகர்ந்துகிட்டே வந்து இந்தியாவை நோக்கி, குறிப்பா தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருந்திருக்குங்க. இவ்வளவு வேகமா இந்த தண்ணி இப்படி நகர்ந்து வர்ற அறிகுறியா கடலோரத்துல இருக்கிற நமக்கு இங்க அப்படி என்ன அறிகுறி தெரிஞ்சதுன்னா, காலையில இருந்தே வேகம் கடும் இருட்டா மேகமூட்டமா இருக்கிறது, கடல் சீற்றம் படுவேகத்துல இருக்கிறது, அப்பப்போ கடல் உள்வாங்கிறது அப்படின்னு சில எச்சரிக்கைகள் அன்னைக்கு இருந்துட்டு தான் இருந்திருக்கு. ஆனா இது டிசம்பர் மாசம் தானே, மழை புயலுங்கிறது சகஜம்தான் அப்படின்னு எப்பவும் போல அன்னைக்கு சண்டேவை மக்கள் சந்தோஷமா கழிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ திடீர்னு இன்னொரு ஒரு பெரிய எச்சரிக்கை வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா பறவைகள் எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டே சுத்தி இருக்கு. ஒரு மிகப்பெரிய கடல் அலை வேகமா உள்ள வந்து மக்கள் மேல அடிச்சிட்டு போகுது. அப்பயும் மக்கள் உஷாராகாம அந்த கடல் மண்ணிலேயே தான் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ காலையில சரியா ஒன்பது மணி ஆகுது. வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போற தருணம். கடலோட தூரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு உருவம் ஒண்ணு திரண்டு வர ஆரம்பிக்குது. இதுல என்ன ஒரு சோகம்னா, அங்க இருந்த எந்த மக்களும் அப்பையும் கூட திரும்பி போகாம அந்த கருப்பு உருவத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கடைசியில அது கிட்ட வர வரதான் மக்களுக்கு தெரியுது, இது பேர் தான் சுனாமியா அப்படின்னு.
குழந்தைகள், வயதானவர்கள்னு குடும்ப குடும்பமா வந்திருந்த பல பேரோட உயிர் ஒரு நொடியில போகுது. எந்த அளவுக்குன்னா தண்ணி வேகமா வந்த வேகத்துல பல பேரை அலை அடிச்சு உள்ள இழுத்துட்டு போகுது. இதுல அங்க நிறுத்தி வச்சிருந்த கப்பல்கள், இரும்பு ஜாமான்கள் அப்படின்னு இது எல்லாம் தண்ணிக்குள்ள சேர்ந்து வந்து தண்ணிக்குள்ள மிதந்துட்டு இருக்கிற மக்கள் மேலேயே வந்து அடிக்குது. இந்த சம்பவத்துல மிகப்பெரிய அலையை பார்க்கவும் இதை பார்த்த சில பேர் வாகனத்துல தப்பிச்சு போயிருக்காங்க. சில பேர் மரத்திலையும் உயரமான கட்டிடத்திலையும், இன்னும் சில பேர் பாலங்கள் மேல ஏறியும் உயிர் தப்பிச்சிருக்காங்க. மீதி அதுல மாட்டின அத்தனை பேரும் சின்ன பின்னமாயி பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. குறிப்பா இது சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரையும் சுனாமி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதுலயும் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் தான் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கு. விடுமுறை நாளுக்காக வந்த பல குடும்பங்கள் மட்டும் இல்லாம பல மீனவர்களும் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. சுனாமின்னு தெரியாம கடலுக்கு கப்பல்ல போன மீனவர்கள் ஒரு பக்கம், கடலோரமா குடிசை போட்டு வாழ்ந்துட்டு இருந்த மீனவ குடும்பம் ஒரு பக்கம் அப்படின்னு தமிழ்நாட்டுல கடலோரமா இருந்த பல மீனவ கிராமமே தண்ணியில போயிருச்சு. கடலோரத்துல இருந்த மக்கள் இறந்து போனது மட்டும் இல்லாம அந்த கடல் தண்ணி நிக்காம உள்ள வந்து சிட்டிக்குள்ளேயும் புகுந்து பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தி பல பேருக்கு காயத்தையும் ஏற்படுத்திருச்சு. சுனாமி நிகழ்ந்த சில மணி நேரங்கள் கழித்து ஏற்பட்ட அழிவையெல்லாம் பார்க்கறதுக்காக அப்போ முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா அவங்க ஹெலிகாப்டர்ல வந்து பார்வையிட்டு இருக்காங்க சேதாரம் அடைஞ்ச அத்தனை பகுதிகளையும். இதை பார்த்துட்டு சேதாரம் அடைஞ்ச பல குடும்பங்களை இழந்த உயிரிழந்த குடும்பங்கள் இது எல்லாத்துக்கும் பல நிவாரண நிதி ஒதுக்கப்படுது உடனே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த சுனாமினால ஏற்பட்ட மொத்த இழப்புகளோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? உலகத்திலே ஏற்பட்ட இது ஒரு மிகப்பெரிய சுனாமிங்கிறதுனால சுனாமி ஏற்பட்டு முடிஞ்ச உடனேயே அதோட பாதிப்புகள் எத்தனை அப்படின்னு சரியா கணக்கிட முடியலைங்க. பல நாட்கள் கடந்த பிறகுதான் எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, எத்தனை பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் காணாம போயிருக்காங்க அப்படின்னு சில மாதங்களுக்கு பிறகுதான் தெரிய வந்திருக்கு. மொத்த இந்தியால உயிரிழந்த மக்களோட தொகை பத்தாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு. அதுலயும் தமிழ்நாட்டுல மட்டுமே எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஆறாயிரம் மக்கள் உயிரிழந்திருக்காங்க இந்த சுனாமினால. காரணம், தமிழ்நாட்டோட ஒரு ஓரத்துல கடலோர மாவட்டமா நாகப்பட்டினம் இருக்கிறதுனால அதுல இருந்த வேதாரண்யம், வேளாங்கண்ணி, தரங்கம்பாடி, அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம் அப்படின்னு இந்த கடலோர கிராமங்கள் அத்தனையும் சில நிமிடங்கள்ல சின்ன பின்னம் ஆயிருச்சுங்க. இவ்வளவுதான் இந்த சுனாமியோட பாதிப்பான்னு கேட்டா இல்லைங்க. அந்த நடுக்கடல்ல ஏற்பட்ட நிலநடுக்கம் இந்தோனேஷியா கிட்ட அப்படிங்கும் பொழுது இந்தோனேஷியால தான் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்தோனேஷியால உயிரிழந்த மக்கள் மட்டும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர், காயமடைஞ்ச மக்களோட எண்ணிக்கை நாற்பத்தி மூணாயிரம் பேர், காணாமல் போன மக்களோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர். கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேர் வாழ்விடத்தை இழந்து இடம்பெயர்ந்து போயிருக்காங்க. இத்தனை பாதிப்புகளுக்கும் காரணம் ஒரு சுனாமி ஏற்பட்டதுனாலதான். அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கால முப்பத்தஞ்சாயிரம் மக்கள் இறப்பு, தாய்லாந்துல எட்டாயிரம் மக்கள் இறந்து போய், மலேசியா, மாலத்தீவு, சோமாலியா, கென்யா அப்படின்னு பதினாலு நாடுகளை தாக்குன இந்த சுனாமி மொத்தம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள் உயிரை காவு வாங்கியிருக்குங்க. எப்பவும் டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் புத்தாண்டு பிறக்குங்கிறதுனால தமிழ்நாட்டோட பல இடத்துல, குறிப்பா மெட்ராஸ் எல்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்க நியூ இயரை டிசம்பர் முப்பத்தி ஒன்னு நைட் அப்போ. ஆனா ரெண்டாயிரத்தி நாலு அன்னைக்கு புத்தாண்டுக்கு அஞ்சு நாள் முன்னாடி தான் சுனாமி ஏற்பட்டு பெரிய இழப்பு வந்ததுனால மொத்த தமிழ்நாடே அந்த டைம்ல பெரிய சோகத்துல இருந்தது. அடுத்து புதிய வருடம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிறந்தும் கூட ஒரு புயல் அடிச்சா கூட அதிகபட்சம் ஒரு மாசத்துல நம்ம ஊர் பழைய நிலைமைக்கு திரும்பிரும். ஆனா இங்க இறந்து போன மக்கள், காயமடைந்த மக்கள், வீடுகளை இழந்த மக்கள், காணாம போன மக்கள் அப்படின்னு இவங்களோட தெளிவான தகவலே பல மாதங்கள் கழிச்சு தான் தெரிய வந்திருக்கு. இடிபாடுகள் மற்றும் சேதாரத்தை சரி பண்ண ஆறு மாதம் வரையும் காலங்கள் ஆயிருக்கு. இந்த பாதிப்போட மனநிலையில இருந்து மக்கள் வெளிவர ஒரு வருடம் ஆயிருக்கு. மொத்த தமிழ்நாடே இயல்பு நிலைக்கு திரும்ப கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு வருஷம் ஆயிருக்கு. இப்படி ஒரு சுனாமி பாதிப்புனாலங்க. எந்த அளவுக்குனா இன்னைக்கு நம்ம அப்பா அம்மா இல்ல தாத்தா பாட்டிட்ட ரெண்டாயிரத்தி நாலுன்னு சொன்னாலே டைரக்டா சுனாமி விஷயத்தை பத்தி தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு போயிருச்சு. இன்னைக்கு வரையும் டிசம்பர் இருபத்தாறு தமிழ்நாடே ஒரு கருப்பு தினமா அனுசரிச்சு சுனாமினால இறந்த பல மக்களை அன்னைக்கு நினைச்சு பார்க்கப்படுது. எனவே இப்படி ஒரு சம்பவம் இனிமே நடக்காம இருக்கவும் எல்லா உலக மக்களும் சந்தோஷமா இருக்கவும் நம்ம எல்லாரும் இறைவன்ட்ட கேட்டுப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ரெண்டாயிரத்தி நாலு அப்போ சுனாமி வந்த அந்த டைம்ல என்ன பண்ணீங்க, எங்க இருந்தீங்க, உங்க குடும்பத்தார் யாராச்சும் பாதிக்கப்பட்டாங்களா, இந்த சுனாமி வந்த விஷயம் உங்களுக்கு எப்போ எப்படி தெரியும்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வாரம் இன்னொரு ஒரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். See you, bye bye.